டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, புலம்பல் 2. ஐயோ மகள் சீயோனை, ஆண்டவர் தம் சினமெனும் மேகத்தால் மூடினார். அவர் இஸ்ரேலின் மேன்மையை விண்ணினின்று மண்ணுக்கு தள்ளினார். அவரது சினத்தின் நாளில் தம் கால்மனையை மனத்தில் கொள்ளவில்லை. ஆண்டவர் யாக்கோபின் அனைத்து குடியிருப்புகளையும் இரக்கமின்றி அழித்தார். அவர் சீற்றமடைந்து மகள் யூதாவின் அரண்களை தகர்த்தார். அவற்றை தரைமட்டமாக்கினார். அவரது நாட்டையும் அதன் தலைவர்களையும் மேன்மை குலைய செய்தார். அவர் வெஞ்சினம் கொண்டு இஸ்ரேலின் கொம்பை முற்றிலும் வெட்டிவிட்டார். பகைவன் வந்தபொழுது தம் வலக்கை பின்புறம் மறைத்து கொண்டார். சூழ்ந்திருக்கும் யாவற்றையும் எரிக்கும் தீப்பிழம்பென அவர் யாக்கோபின் மீது பற்றி எரிந்தார். எதிரி போல தமது வில்லை நாணேற்றினார். பகைவன் போல தம் வலக்கையை ஓங்கினார். கண்ணுக்கு இனியவை அனைத்தையும் அழித்தார். மகள் சீயோனின் கூடாரத்தில் தம் சினத்தை நெருப்பென கொட்டினார். என் தலைவர் எதிரி போலானார். அவர் இஸ்ரேலை அழித்தார். அதன் கோட்டை கொத்தளங்களை தகர்த்தார். மகள் யூதாவின் அழுகையையும் புலம்பலையும் மிகுதியாக்கினார். தோட்டத்து பரணை பிரித்தெறிவது போல தம் கூடாரத்தையும் பிரித்தெறிந்தார். சபை கூடும் இடத்தையும் அழித்தார். சீயோனில் ஆண்டவர் விழாக்களையும் ஓய்வு நாளையும் மறக்க செய்தார். அவர் வெஞ்சினமுற்று அரசனையும் குருவையும் வெறுத்து ஒதுக்கினார். என் தலைவர் தம் பலிபீடத்தை வெறுத்து ஒதுக்கினார். தம் திருத்தூயகத்தை கைவிட்டார். அதன் கோட்டை சுவர்களை பகைவரிடம் கையளித்தார். விழா நாளில் ஆரவாரம் செய்வது போல ஆண்டவரின் இல்லத்தில் அவர்கள் ஆரவாரம் செய்தனர். மகள் சீயோனின் மதிலை அழிக்க ஆண்டவர் திட்டமிட்டார். அதற்கென நூலினால் அளந்தார். அதை அழிப்பதை நிறுத்த தம் கையை மடக்கிக் கொள்ளவில்லை. அரணும் மதலும் புலம்பச் செய்தார். அவை ஒருங்கே சரிந்து விழுந்தன. அவளின் வாயிற்கதவுகள் மண்ணில் புதைந்து கிடந்தன. அதன் தாழ்களை உடைத்து சிதறடித்தார். அவளின் அரசனும் தலைவர்களும் வேற்றினத்தாரிடையே உள்ளனர். திருச்சட்டம் இல்லை. அவளின் இறைவாக்கினரும் ஆண்டவரின் காட்சி பெறவில்லை. மகள் சீயோனின் பெரியோர் தரையில் மௌனமாய் அமர்ந்துள்ளனர். அவர்கள் தங்கள் தலைமேல் புழுதியை தூவிக் கொண்டுள்ளனர். சாக்கு உடை உடுத்தியுள்ளனர். எருசலேமின் கன்னிப்பெண்கள் தங்கள் தலைகளை தரைமட்டும் தாழ்த்தியுள்ளனர். என் கண்கள் கண்ணீர் சொரிந்து சோர்ந்துள்ளன. என் குலை நடுங்குகின்றது. என் துயரத்தால் என் ஈரல் வெடித்து தரையில் சிதறுகின்றது. என் மக்களாகிய மகள் நசுக்கப்பட்டுள்ளாள். நகர் வீதிகளில் குழந்தைகளும் மழலைகளும் மயங்கி கிடக்கின்றனர். அவர்கள் தங்கள் அன்னையரிடம் அப்பம் திராட்சைரசம் எங்கே என்று கேட்கின்றனர். படுகாயமுற்றோரைப் போல நகர் வீதிகளில் அவர்கள் மயங்கி வீழ்கின்றனர். தாய்மடியில் உயிர்விட்டவர் போல் ஆகின்றனர். மகளே எருசலேம், உன் சார்பாக நான் என்ன சொல்வேன்? உன்னை எதற்கு ஒப்பிடுவேன்? மகள் சீயோனே, கன்னிப்பெண்ணே, யாருக்கு உன்னை இணையாக்கி தேற்றுவேன் உன்னை? உன் காயம் கடலைப்போல் விரிந்துள்ளதே. உன்னை குணமாக்க யாரால் முடியும்? உன் இறைவாக்கினர் உனக்காக பொய்யும் புரட்டுமான காட்சிகளை கண்டனர். நீ நாடு கடத்தப்பட இருப்பதை தவிர்க்குமாறு உன் நெறிகேடுகளையும் அவர்கள் உனக்கு எடுத்துச் சொல்லவில்லை. அவர்கள் பொய்யையும் அபத்தங்களையும் காட்சியாகக் கண்டு உனக்கு பொய்வாக்கு உரைத்தனர். அவ்வழியாய் கடந்து செல்வோர் உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்தனர். மகள் எருசலேமை நோக்கி தலையை ஆட்டி சீழ்க்கை அடித்தனர். அழகின் நிறைவும் மண்ணுலகின் மாட்சியுமாக இருந்த மாநகர் இதுதானா என்றனர். உன் எதிரிகள் அனைவரும் உன்னை நோக்கிக் கோணல்வாய் காட்டுகின்றனர். கீல்கையடித்துப் பற்களை நறநறவென்று கடிக்கின்றனர். நாம் அவளைப் பாழாக்கினோம் என்றனர். இந்நாளுக்காகவே நாம் காத்திருந்தோம். இப்போதுதான் நம்மால் அதைக் காண முடிந்தது என்றனர். ஆண்டவர் தாம் திட்டமிட்டபடியே செய்தார். நெடுநாள்களுக்கு முன் தாம் முன்னெச்சரிக்கை செய்தவாறு செயல்பட்டார். ஈவிரக்கமின்றி இடித்துத் தள்ளினார். உன் எதிரிகளை மகிழ்ச்சியடையச் செய்தார். பகைவனின் ஆற்றலைப் பெருகச் செய்தார். அவர்களின் இதயம் என் தலைவனை நோக்கிக் கூக்குரலிடுகின்றது. மகள் சீயோனின் மதிலே, இரவும் பகலும் வெள்ளமெனக் கண்ணீர் பொழி. உனக்கு ஓய்வு வேண்டாம். கண்ணீர் விடாமல் நீ இருக்க வேண்டாம். எழு, இரவில் முதற்சாமத்தில் குரல் எழுப்பு. உள்ளத்தில் உள்ளதை என் தலைவரின் திருமுன் தண்ணீரைப்போல் ஊற்றிவிடு. தெருமுனையில் பசியால் மயங்கி விழும் குழந்தைகளின் உயிருக்காக அவரை நோக்கி உன் கைகளை உயர்த்து. கண்ணோக்கும் ஆண்டவரே, எண்ணிப் பாரும். யாருக்கு இப்படிச் செய்திருக்கின்றீர்? பெண்கள் தங்கள் கர்ப்பத்தின் கனிகளையே கைக்குழந்தைகளையே தின்ன வேண்டுமோ? குருவும் இறைவாக்கினரும் என் தலைவரின் திருத்தூயகத்தில் கொல்லப்பட வேண்டுமோ? வீதிகளின் புழுதியில் சிறியோரும் பெரியோரும் வீழ்ந்து கிடக்கின்றனர். என் கன்னியரும் காளையரும் வாளால் வீழ்த்தப்பட்டனர். உமது சீற்றத்தின் நாளில் ஈவிரக்கமின்றி அவர்களைக் கொன்று குவித்தீர். திருவிழாவுக்கு அழைப்பதுபோல எப்பக்கமும் எனக்கெதிராகப் பேரச்சத்தை வரவழைத்தீர். ஆண்டவரது சீற்றத்தின் நாளில் உயிர் தப்பிப் பிழைத்தவரோ எஞ்சியவரோ எவரும் இல்லை. நான் பேணி வளர்த்தவர்களை என் எதிரி கொன்றழித்தான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.